அழகான சின்ன கிராமத்தில் ஒரு கணவன் மனைவி வாழ்ந்து வந்தாங்க. மனைவி பெயர் சிந்து, கணவன் பெயர் ரவி.
எப்பா எந்திங்கப்பா, காலையில் காஃபி குடிச்சிட்டு வேலைக்கு போங்க. அங்கே வேலையெல்லாம் அப்படியே கிடக்கு, எந்திங்கப்பா. நீங்கள் எந்திரிச்சு வேலைக்கு போங்க, நான் உள்ளே போய் சமையல் வேலையெல்லாம் பார்க்க போகிறேன். எல்லாம் அப்படி அப்படி கிடக்கு, சரிங்களா? எந்திரிச்ச பிறகு தான் காஃபி கொடுப்பேன். எந்திரிச்சு கிச்சனுக்கு வாங்க, நான் போகிறேன் கிச்சனுக்கு.
அப்படி சொல்லிட்டு சிந்து அவளோட அடுப்பாங்கரைக்கு போய் அவளோட சமையலை ஆரம்பிச்சிட்டா. முட்டையை வச்சு இன்னைக்கு நல்லா ஸ்பெஷலாக செய்வோம்னு சொல்லிட்டு அடுப்பில் நல்லா வித்தியாச வித்தியாசமாக சமைச்சிட்டு இருந்தா. அப்போ அங்கே ரவி வந்தான் மெதுவாக தூங்கி முழிச்சு.
சிந்து சிந்து சிந்து, காப்பி ரெடியா? நீ எல்லாத்தையும் மெதுவாவே செய் சரியா? நான் இந்த காஃபியை மட்டும் குடிச்சிட்டு அப்படியே வயலுக்கு போய் என் வேலையெல்லாம் பார்த்துட்டு வரேன். சமைச்சு முடிச்சுட்டு ஃபோன் பண்ணு, நான் வாரேன். அப்படி இல்லைன்னா நீ வேணா சமைச்சு முடிச்சுட்டு அங்கே கொண்டு வா. இப்போதைக்கு எனக்கு அந்த காஃபி மட்டும் போதும். நீ காஃபி குடிச்சே முதல்ல காஃபி குடிச்சிட்டு அப்புறம் எல்லா வேலையும் மெதுவா பாரு, சரியாம்மா?
சரிங்க, அப்போ நீங்கள் இந்த காஃபி குடிச்சிட்டு நம்ம வயலுக்கு போய் எல்லா நிலமையும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் சமைச்சு முடிச்சுட்டு அங்கே உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேங்க.
அப்படி சொல்லிட்டு ரவி அங்கேருந்து கிளம்பி அவன் வயலுக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் சிந்து ஒவ்வொன்றா மெது மெதுவாக செஞ்சா. காஃபியை முத குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தா அடுப்பாங்கரையில். சமைச்சு முடிச்சுட்டு சிந்துவும் அந்த சாப்பாடு பையை எடுத்துட்டு மெதுவாக அங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டா வயலுக்கு.
அதுக்குள்ள மதியானம் ஆயிட்டா. சரி சிந்து, எல்லா சமையலும் முடிச்சிட்டியா? அந்த கிணத்துக்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து வை, நான் வந்து சாப்பிட்றேன். இன்னும் கொஞ்சோண்டு நெற்கதிர் தான் இருக்கு, அதை மட்டும் அறுவடை பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரின்னு சொல்லிட்டு சிந்து அங்கேருந்து வந்து அந்த கிணத்து பக்கத்தில் உட்கார்ந்து இருந்தா. கொஞ்ச நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவளுக்கு கொஞ்சம் தாகமாகவும் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால அந்த கிணத்துல தண்ணி குடிப்போமான்னு யோசிச்சுட்டு இருந்தா.
இது நல்ல தண்ணி கிணறாச்சு. இந்த கிணத்து தண்ணி சூப்பராக இருக்கும். ஆ இன்னைக்கு பார்த்து வாளி வேற இருக்குது, அதனால வாளியை போட்டு எட்டி எடுத்து பார்ப்போம். சூப்பராக இருக்கும் இந்த தண்ணி குடிக்க.
எட்டி எடுக்க முயன்ற சிந்து அந்த கிணத்துக்குள்ள தெரியாம தவறி விழுந்துட்டா. அங்க வந்த ரவிக்கு பதட்டமா ஆயிட்டு சிந்துவை காணும்னு. அப்புறம் தான் தான் மனைவி அந்த கிணத்துல விழுந்து இறந்துட்டாங்கிறது அவனுக்கு புரிஞ்சிச்சு. ஏன் அன்னைக்கு இரவு முடிஞ்சு அடுத்த நாள் பகலும் விடிஞ்சிச்சு.
ஐயோ, தான் மனைவி இருந்தா இருக்கிற கடனுக்கு எல்லாம் அவ சப்போர்ட் பண்ணுவாளே, எனக்கு எப்பவும் ஒரு உறுதுணையா இருப்பாளே. இனிமே நான் என்ன பண்ண போறேன்?
அப்படியே ஒரு வாரத்துக்கு மேல போச்சு. அதுக்கப்புறம் அங்க அவனோட வட்டி கடைக்காரன் அங்க வந்தான். வந்து
டேய் தம்பி, என்னடா என்கிட்ட வாங்கின பைசாலாம் எங்க? பத்தாயிரத்துக்கு மேல வாங்கிட்ட, நீயும் வரல முதலும் வரல, சீக்கிரமா பணத்தை கொடுக்குற வழியை பாரு.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரன் அங்கேருந்து வீட்டுக்கு மெதுவாக கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணான்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் சிந்து ஆத்மாவா வந்து அங்கே இருந்து தான் மன கணவனை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டான். நான் இருந்தால் என் கணவன் இப்படி கஷ்டப்பட்டிருக்க மாட்டார்னு மனம் உருகி ரொம்ப வருத்தப்பட்டா. அதுக்கப்புறம் வயலுக்கு போய் புல் அறுத்து எல்லா உதவியும் தன் கணவனுக்காக அவளே செய்ய ஆரம்பிச்சா. அப்படியே கொஞ்சம் பணம்லாம் சேர்த்து அங்கே அடுப்பாங்கரையில் கொண்டு அவள் வச்சுட்டு யாருக்கும் தெரியாமல் அங்கேருந்து போயிட்டா. இதை பார்த்தா தன் கணவன் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு அவன் நினச்சான். அங்கே வந்த கணவன் அந்த பணத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டான். இதை வச்சு தான் கடனெல்லாம் அடைச்சிடலான்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அதை பார்த்து தான் மனைவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. ரவி மனைவி சிந்துவோட ஆத்மா அவன் வீட்டு பக்கத்தில் உள்ள மரத்திலேயே உள்ள போய் இருந்துட்டு அதுலேருந்து தான் கணவனுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் உதவி பண்ணிகிட்டே இருந்துச்சு.
ரவிக்கு அந்த பணத்தெல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் மன நிம்மதியாச்சு. இதை வச்சு நம்ம கடனெல்லாம் அடைச்சி நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். ஆனாலும் தான் மனைவி இறந்ததை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருந்தான்.
ரொம்ப பெரிய பெரிய சேனலுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாம எங்களை மாதிரி சின்ன சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நான் உங்க எல்லாத்துக்கும் ஒரு விடுகதை கேட்க போறேன். அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட். ஊசி நுழைய முடியாத கிணற்றுக்குள்ள ஒரு பிடி தண்ணியாது என்ன? இதே மாதிரி பெஸ்ட் ஸ்டோரிஸ் கேட்கணும்னா எங்க பெஸ்ட் ஸ்டோரி டைம் தமிழை லைக் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.